Hello viewers, welcome to Tickling Taste. நம்ம இல்லத்தரசிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு தேவையான முக்கியமான 5 கிச்சன் டிப் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாத்திரம் விளக்கும் போது லிக்விட் இல்லை, தீந்து போச்சு அப்படின்னாக்கா நம்ம பாத்திரம் விளக்குற சோப்லேயே எப்படி லிக்விட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான டிப் சொல்லியிருக்கேன். கடைசி வரையும் வீடியோ பாருங்கள். வாங்க ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். பெட்டிகோட், அதாவது உள்பாவடை, இது வந்து இன்ஸ்கர்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இதோட நாடா. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம பேண்ட்டு, சுடிதார் பேண்ட்டு, மற்ற எல்லா விதமான பேண்ட்டுகளுக்கும் போடக்கூடிய இந்த நாடாவை பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டை வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் மிஷினில் போட்டு எடுக்கும்போது வெளியே வந்துடும். இதை போடுறதுக்கு நம்ம எப்போவுமே ஹேர்பின் யூஸ் பண்ணுவோம், இல்லைனா கோன் யூஸ் பண்ணுவோம். அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ பேர் அதை யூஸ் பண்ணுறீங்கன்றது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் இந்த பென் வச்சு இந்த பெட்டிக்கோட்கான நாடாவை நான் வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். அது எப்படின்னு இன்றைக்கி சொல்ல போகிறேன் பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பென் எடுத்துக்கோங்க, லெட் எடுத்துக்கோங்க. பென்னுனாக்கா அந்த இங்க் பென் கிடையாது, இந்த லெட்டு இல்லை ஜெல்லு அந்த மாதிரி டைப் உள்ள பென் எடுத்துகிட்டு நம்மளுடைய அந்த த்ரெட், அந்த நாடாவை எடுத்துகிட்டு லைட்டாக நல்லா சுருட்டி விட்டுட்டு இந்த பெண்ணுடைய கேப்பை வச்சு அழுத்தி இறுக்கி மூடி திருக்கணும். அப்படி திருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்க இந்த நாடா வந்து அந்த மூடிக்குள்ளே வந்திங்கன்னா போய் சேர்ந்துக்கும். நல்லா டைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி விட்டுறணுங்க. டைட்டாக ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னாக்க அந்த பெண்ணுடைய மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அந்த நாடா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மெதுவாக என்ன செய்யணும், நம்மளுடைய உள்பாவடை இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து இந்த நாடா வந்து நம்ம கோர்த்து விட்டுறணும். நாம் இதை உள்ளே வந்து போடும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மூடி முன்பக்கமாக இருக்கணும். அதை வந்து நம்ம மெது மெதுவாக உள்ளே கொண்டு போகும்போது இந்த பொருளும் வந்து நமக்கு ஒரு பெரிய பொருள் இல்லைங்களா, அதனால் நம்ம இதை ஈஸியாகவும் போட்டுடலாம். நம்ம வந்து கோண ஊசி வச்சாலும் கோண ஊசி என்ன பண்ணும், குத்தி குத்தி எடுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்பாவடையை, இல்லை நம்ம போடக்கூடிய பேண்ட்டை, அது எதுவாக இருந்தாலும் சரி, இன்ஸ்கர்ட், பெட்டிகோட் எல்லாமே அந்த மாதிரி நமக்கு வந்து டேமேஜ் ஆகும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பெண்ணை வச்சுக்கிட்டு நாம் பண்ணுறனால நமக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். அதே போல் நம்ம வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பை கட்டாயமாக நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கேப்பை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நாடா வந்து வெளியவே வராதுங்க. நானுமே இவ்வளோ காலம் இந்த டிப்பு தெரியாமல் தான் இருந்தேன். இப்போ தான் இந்த டிப்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு குறுகிய காலமாக இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. உங்களுக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். குழந்தைகளும் சரி, அதே போல் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களும் சரி, இல்லை வேறு எதுக்காவது சாக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க சரி, நம்ம தேடும்போது அந்த சமயத்தில் சாக்ஸ் கிடைக்கலன்னா ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த சாக்ஸை வந்து நம்ம ஒரே மாதிரி ரெண்டையும் வந்து மடித்து வச்சுட்டோம் அப்படின்னாக்க நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அந்த டிப் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு சாக்ஸை இந்த மாதிரி ஒன்றுக்கு பின்னாக வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சாக்ஸை, அதுக்கும் கீழே ஒரு சாக்ஸ் வச்சுட்டு அதை அப்படியே மடிச்சுக்கிட்டே வந்து கீழே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாக்ஸை ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி விடணும். நான் இப்போ வீடியோவில் காட்டினது போல் நீங்கள் செய்யணும். இதே போல் செஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு சாக்ஸ் வந்து அப்படியே இருக்கும். பாருங்கள், இன்னொரு தடவையும் அதே போல் செய்து காட்டியிருக்கேன். சாக்ஸை ஃபுல்லாக மடித்து விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய சாக்ஸை அப்படியே திருப்பி உள்ளே வந்து மடித்து விட்டுறணும். இந்த மாதிரி செய்கிறனால நம்ம சாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று மிஸ் ஆகாது. நம்ம தேடுற சமயத்தில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்பவே இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நான் எங்கள் வீட்டில் இதே போல் தான் எல்லா சாக்ஸையும் மடித்து வைப்பேன். என் ஹஸ்பண்ட்க்கு அவங்க யூஸ் பண்ணுற ஆஃபீஸ் சாக்ஸாக இருக்கட்டும், அதே போல் குழந்தைங்க ஸ்கூல் சாக்ஸாக இருக்கட்டும், நான் என்னுடைய சாக்ஸை கூட நான் ஷாப்பிங் போகும்போது, அவுட்டிங் போகும்போது யூஸ் பண்ணுற சாக்ஸை இப்படி தான் மடித்து வைப்பேன். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்பு பார்ப்போம். இது ரொம்பவும் இம்பார்ட்டண்டான டிப்பு. என்ன அப்படின்னாக்க, நம்ம வீட்டில் டிஷ்வாஷ் லிக்விட் இல்லாத சமயத்தில், பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் இல்லாத சமயத்தில் சோப்பை வச்சு நம்ம லிக்விட் பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது ஒரு டிஷ்வாஷ் சோப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரம் விளக்குற சோப்பு வந்து நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். நான் இன்றைக்கி 10 ரூபா சோப் தான் எடுத்திருக்கேன். இதில் தான் இன்றைக்கி இந்த டிஷ்வாஷ் லிக்விட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தேங்காய் திருகக்கூடிய ஒரு கிரேட்டர் எடுத்துக்கிட்டு இந்த சோப்பை ஃபுல்லாக எல்லாத்தையும் கிரேட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி துருகுனதுக்கு அப்புறமா ஒரு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அதை இந்த சோப் மேலே அப்படியே ஊற்றணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும், அதாவது நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து சோப் வந்து நமக்கு கரையும். அதனால கொதிக்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக சோப்பு கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சோப்பு எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு தாங்க. அதே போல் வினிகர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஒரு நிமிஷம் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா உப்பு நமக்கு கரையணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்க, நாம் இன்னுமே ஒரு 1 லிட்டர் தண்ணி எடுத்து இதில் ஊற்றணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 ரூபாய் சோப் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இன்றைக்கி நம்ம தயாரிக்க போகிற இந்த லிக்விட் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு லிக்விட் தயாரிக்க போகிறோம். ஒரு 10 ரூபாய் சோப்பில் 1.5 லிட்டர் அளவுக்கு லிக்விட் தயாரிக்க போகிறோம். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோங்க. இப்போ லிக்விட் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நான் வந்து நம்ம எப்படி டீ ஆற்றுற மாதிரி ரெண்டையும் வந்து ஆற்றி கலக்கிக்கிறேன். இப்போ இந்த பாத்திரம் விளக்குற லிக்விட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒன்றும் அதிகமான பொருட்கள்லாம் சேர்க்கலை, ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 பொருள் தான் சேர்த்துருக்கோம். இதை இப்போ ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது நம்ம பாத்திரம் விளக்கிறதுக்கு, அதே போல் சிங்க்கு, நம்ம மேடை பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக கவுண்டர் டாப் அதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு, நம்ம அடுப்பு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னாக்கா மணி சேவிங் டிப்பு. இது ரொம்ப முக்கியமாக சொல்லணுன்னாக்கா, ஏன்னா நம்ம கடையில் காசு கொடுத்து 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளை வந்து ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே நம்ம 10 ரூபாய்க்கு 1.5 லிட்டருக்கு மேலேயே செஞ்சு வச்சுருக்கீங்க. இது வந்து 2 லிட்டர் குடிக்கக்கூடிய பாட்டில், தண்ணி பாட்டில். அதில் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 லிட்டருக்கும் மேலேயே இது வந்து செஞ்சு வச்சுருக்கோம். நீங்கள் இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்விட் வச்சு தான் நான் பாத்திரம் எல்லாத்தையுமே விளக்குனேன். பாருங்கள், பாத்திரம்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்குது. அதே போல் கவுண்டர் டாப்பு, அதே மாதிரி அடுப்பு எல்லாமே இதில் தாங்க தொடச்சி எடுத்தேன். ரொம்ப வாசமாகவும் இருக்குது. அதே மாதிரி எந்த ஸ்மெல்லும் இல்லை, எந்த கவுச்சி ஸ்மெல்லு எது இருந்தாலுமே அழகாக போயிடுதுங்க. அவசியம் இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம்.
நாம் டெய்லி காலையில் நைட்டு யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா தீந்து போச்சுனாக்கா அந்த கவர் அப்படியே தூக்கி போட்டுருவோம். இல்லைனாக்கா நம்ம கத்திரிக்கோலில் கட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அப்படி செய்யாமல் இன்னும் ஒரு மெத்தட் இருக்குது, அதை சொல்கிறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி ஒரு ஹேர்பின் எடுத்துகிட்டு இதை நல்லா பேஸ்டெல்லாம் மேலே ஏற்றி விட்டுறணும். ஏற்றி விட்டதுக்கப்புறம் இதை நல்லா கம்ப்ளீட்டாக அப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும். நான் ஃபோல்ட் பண்ணி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா வீடியோவில். அதே போல் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம தலைக்கு எப்படி ஹேர்பின் குத்துவோமோ அதே போல் இந்த மாதிரி குத்தி விட்டுறணும். குத்தி விட்டுட்டு நாம் இந்த பேஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்கா இது பார்த்திங்கன்னா இன்னுமே 2லேருந்து 3 தடவை நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இது வரும். இது வந்து நம்ம 2-3 தடவை இன்னும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றப்ப இதுவும் நமக்கு ஒரு மணி சேவிங் டிப்பு தான். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த டிப்பை நீங்கள் கட்டாயமாக செய்து பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் போ. முட்டை சாப்பிட்ட தட்டு, அதே போல் சிக்கன், ஃபிஷ்ஷு, மீன் இதெல்லாம் சாப்பிடக்கூடிய தட்டுகள் இல்லை அப்படி இல்லைனாக்கா நம்ம யூஸ் பண்ண கிண்ணம் மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கவுச்சி வாடை வந்து போகவே போகாது. இதை வந்து நம்ம ஈஸியாக எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வெறும் லெமனுடைய தோல் தான். லெமனை பிழிஞ்சிட்டு அந்த தோலை தூக்கி போடாமல் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க. இப்போது நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் தேய்க்கிற பார், அந்த பார் எடுத்துகிட்டு இந்த லெமனுடைய தோலை அந்த பாரில் வந்து நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தட்டில் வந்து தேய்க்க போகிறோம். லெமன் வந்து பிழிஞ்சிட்டு கழுவக்கூடாது, அப்படியே தான் வச்சுக்கணுங்க. அப்போ தான் அந்த லெமனுடைய சாறு வந்து லைட்டாக அதில் இருக்கும், நமக்கு வந்து ஒர்க் ஆகும் நல்லா. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாமல் இந்த லெமன் தோல்லையே அந்த சோப்பை எடுத்துக்கிட்டு நம்ம எந்த பாத்திரத்தை வச்சுருக்கோமோ அந்த பாத்திரத்தை வந்து நல்லா அதில் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி விட்டுட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு திரும்பியும் ஒரு தடவை நம்ம ஸ்க்ரப்பரால் இதை தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி செஞ்சோன்னா சுத்தமாக ஸ்மெல் இருக்காது. பாத்திரங்களும் நமக்கு ரொம்ப பளபளப்பாக இருக்கும். அந்த கவுச்சி ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா போயிடும். இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு கட்டாயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸில் கட்டாயம் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.